கடந்த சில மாதங்களாகவே பாஜக மீது அதிருப்தி. ராகுலை சந்தித்தார் Yogi adithyanat, அதிர்ச்சியில் modi. அதாவது பாஜகவின் மேலிடத்திற்கும் யோகி ஆதித்யநாத்துக்கும் இடையேயான உறவில் மீண்டும் பதட்டம் உருவாகி வருவது போன்ற விவாதங்கள் வலுப்பெறத் தொடங்கி உள்ளது. அந்த வகையில் இந்த மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்று மத்தியில் ஆட்சி அமைத்த போதிலும் பாஜக தலைமையால் uttarapratesh தேர்தல் முடிவுகளை ஜீரணிக்க முடியவில்லை. உத்தரகாண்ட், பீகார், மத்திய பிரதேசம், டெல்லி போன்ற uttarapratesh த்துக்கு அருகில் உள்ள மாநிலங்களில் பாஜக சிறப்பாக செயல்பட்டது. குறிப்பாக 2019 நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் 2022 சட்டமன்ற தேர்தல்களில் மகத்தான வெற்றிக்கு பிறகு சில வட்டாரங்களில் யோகி ஆதித்யநாத்துக்கு தேசிய அளவில் அதிகாரம் கிடைக்கும் சாத்தியக்கூறுகளை பற்றிய விவாதமும் துவங்கியது. அவர் அடுத்த தலைமுறை பாஜக தலைவராகவும் அவர் பார்க்கப்பட்டார். ஆனால் சமீபத்திய மக்களவைத் தேர்தல் முடிவுகள் இந்த சாத்தியக்கூறுகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டதா? ஏனென்றால் uttarapratesh த்தின் Yogi adithyanat அரசு பட்டியல் சாதியினர், பழங்குடியினர் மற்றும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதில் பாரபட்சமாக நடந்து கொள்கிறது என்று மத்திய அமைச்சர் அனுப்பிரியா பட்டேலின் பகிரங்க கடிதத்தை அபய் துபே குறிப்பிட்டிருந்தார். துபே மேலும் கூறுகையில், யோகியின் அரசியல் செல்வாக்கு அளிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே இது போன்ற செய்திகள் வெளியிடப்படுகின்றன. புல்டோசர் அல்லது என்கவுண்டர் அரசியல் செயல்பாடுகள் பொருத்தமானதாக இருக்கும் வரை அவரது நம்பகத்தன்மை வீழ்ச்சியடையாது என்றார். அதேபோல் யோகியை பற்றி பாஜக எப்போதும் மதிப்பீடு செய்து கொண்டே இருக்கிறது. இன்று மீண்டும் அந்த மதிப்பீட்டின் செயல்முறை நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அவர் மீது நிறைய எதிர்மறையான கருத்துக்கள் நிலவுகின்றன. தேர்தலில் வெற்றி பெற யோகி உதவவில்லை என்பதை அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். அவர் பாஜகவின் வட்டத்தில் சிக்கியுள்ளார். அதே சமயம் பாஜகவால் அவரை வெளியேற்றவும் முடியவில்லை. அது மட்டுமில்லாமல் வரும் நாட்களில் பாஜக மேலிடத்திற்கும் யோகி ஆதித்யநாத்துக்கும் இடையேயான உறவுகள் மேம்படுமா அல்லது விரிசல் அதிகரிக்குமா என்று அரசியல் பார்வைகளால் உற்றுநோக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக uttarapratesh த்தில் பாஜகவின் மந்தமான செயல்பாட்டிற்கு Yogi adithyanat எந்த அளவிற்கு பொறுப்பேற்க முடியும் என்று பாஜக வட்டாரங்களில் பேச்சுக்கள் அடிபடுகிறது. இதனால் பாஜக மேலிடத்திற்கும் யோகி ஆதித்யநாத்திற்கும் கடந்த சில மாதங்களாகவே கருத்து வேறுபாடுகள் இருந்து வருகிறது. அதற்கேற்றால் போல் தற்போது தேர்தல் முடிவுகளும் uttarapratesh த்தில் பாஜக படுதோல்வியை சந்தித்து வருகிறது. இதனால் மன வருத்தத்தில் இருந்த Yogi adithyanat பாஜக மீது ஏற்பட்ட அதிருப்தி காரணமாக பாஜகவிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. விரைவில் rahulganthi யை சந்தித்து congress கட்சியில் Yogi adithyanat இணைய உள்ளார் என்ற தகவலும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.